என் அன்பு குழந்தையே, தினம் தினம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சோதனைகளை பரீட்சைகளாக சந்தித்து கொண்டு வருகின்றாய். அத்தனை சோதனை பரீட்சையும் சோதனை காலமும் முடிவடைந்து அதில் நீ வெற்றி பெற்றிருக்கின்றாய் என்பதை தெரிவிக்கவும் வந்திருக்கின்றேன். சிறிது நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உன் வாழ்வை வந்து அடையும். உன் வாழ்க்கையில் என்ன நிகழ்கின்றது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்த அந்த நிலை மாறும். நீ தாண்டி வந்த கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதை பக்குவப்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையை உயர்வான பாதையில் கொண்டு செல்ல இத்தனையும் நடந்து முடிந்தது. இனியும் நீ எப்பொழுதும் விழமாட்டாய், ஏமாற மாட்டாய். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்ட காலங்கள் அனைத்தும் முடிந்தே போனது. இன்ப காலத்தில் இன்றைய தினம் நீ அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். வாழ்க்கையின் தேடல் என்பது ஒவ்வொரு நபரை பொறுத்து வேறுபடுகின்றது. சிலருடைய தேடல்கள் பணத்திற்காக இருக்கின்றது, சிலருடைய தேடல்கள் ஆடம்பர வாழ்க்கைக்காக இருக்கின்றது. பொன் வேண்டும், நிலம் வேண்டும், வீடு வேண்டும், ஆஸ்தி வேண்டும், அந்தஸ்து வேண்டும் என்று எல்லா பொருட்களின் மீதும் இந்த நபர்கள் ஆசைப்படுகின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நிரந்தரமில்லாதவற்றிற்காக ஆசைப்படுவது வீண்தான். என் அன்பு குழந்தையே, நீ அனுபவிக்க வேண்டிய அத்தனை சந்தோஷங்களும் அனுபவித்து ஆக வேண்டும் என்கின்ற நிலை உனக்கு இருக்கின்றது. நீ தேடி செல்லாமலேயே அனைத்து செல்வங்களும் உன்னை தேடி வரக்கூடிய நிலை உனக்கு ஏற்படும். என்னுடைய அன்பு குழந்தையின் தேடல் உன் வாழ்விற்கான நிம்மதிக்காக அலைகின்றது. உன் வாழ்க்கைக்கு நிம்மதியும் நான் மேலே குறிப்பிட்ட அத்தனை செல்வங்களும் அந்தஸ்தும் ஆஸ்தியும் உனக்கு கிடைக்கக்கூடிய அளவிற்கு உனக்கான நல்ல நேரமும் அமைந்திருப்பதால் நீ எதையும் தேடி அதிக அளவில் இனி அவஸ்தைப்பட வேண்டியது இல்லை. எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அவஸ்தையும் இல்லாமல் நீ தேடிய அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். மிகுந்த பக்தி, உண்மையான விசுவாசம், அதிக நம்பிக்கை, அதிக பொறுமை இவைதான் ஒரு ஆன்மாவினுடைய சிறப்பை அதிகப்படுத்துகின்றது. அத்தனை கூறுகளும் உன்னிடம் அழகாக நிரம்பி இருப்பதால் அளவிட முடியாத அளவிற்கு மாற்றங்களும் அதிசயங்களும் உன் வாழ்வில் கிடைக்கும். ஆன்மீக வாழ்வு என்பது உலக வாழ்க்கையை துறந்து வாழ்வது அல்ல. ஆன்மீகத்தில் வரும் பிறப்பின் சிறப்பு, ஆன்மாவின் சிறப்பு, எடுத்த பிறவியினுடைய காரணம் என அனைத்தையும் கற்றுக்கொள்வதுதான் என்று அமைந்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இறைவனை நீ வழிபடுவதால் அதிக ஆசீர்வாதத்தை இறைவனின் மூலமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தேடல் எதுவோ, உன்னுடைய இலக்கு எதுவோ, குறிக்கோள் எதுவோ அதை விரைந்து நீ பெற அத்தனை சாத்தியக்கூறுகளும் நிரம்பி வழிகின்றது. உன்னுடைய எண்ணம் ஒவ்வொன்றும் தூய்மையாக இருப்பதால் வெற்றி மேல் வெற்றி உன் வாழ்வை வந்து சேரும். நீ எதற்காக இத்தனை நாள் காத்திருந்தாயோ அந்த காத்திருப்பு காலம் முடிந்து அது உன் கரம் வந்து சேரக்கூடிய தருணத்தில் இப்பொழுது நீ வந்திருக்கின்றாய். இனிமேல் எல்லாமே சுகம்தான். நீ நினைத்த அனைத்தும் உனக்கு நடந்திடும். நீ கேட்ட அனைத்தும் உனக்கு கிடைத்திடும். உன் வாழ்க்கையில் என்னதான் நடந்து கொண்டிருக்கின்றது என்று புரியாத நிலை உனக்குள் இருந்தது. எந்த பிரச்சனை எந்த வடிவத்தில் வருகின்றது, அதை எப்படி தீர்ப்பது என்று அறியாத நிலை இருந்தது. என்னுடைய ஆணைப்படி அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் நீ விடுபட்டு விடுவாய். உன்னால் முடியாது என்று எதையும் விட்டு விடாதே. அனைத்தும் உன்னால் செய்து முடிக்கக்கூடிய காரியம்தான். என் மீது பாரத்தை போட்டு நீ மன நிம்மதியோடு இரு. அனைத்து விஷயங்களையும் நல்லபடியான விஷயங்களாக நான் மாற்றித் தருவேன். உன் மனம் விரும்பிய விஷயம் சற்று நேரத்தில் உன்னை வந்து சேரும்.
பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு இரு. நல்லது நடக்கும்.